தா. அமிர்தகுமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம். நூற்றி ஐந்து ஆண்டுகால பாரம்பரியமிக்க தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான நிர்வாகிகள் தேர்வு பெற்றுவதற்கான மாநில தேர்தல் நடைபெற்றது. இந்த மாநில தேர்தல் முடிவு பெற்ற பிறகு இரண்டாவது முறையாக த. அமிர்தகுமார் ஆகிய நான் மாநில தலைவராக தேர்வு பெற்றேன். உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுகின்ற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அந்த பொதுக்குழு கூட்டத்தின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல ஏராளமான சலுகைகளை, இன்னும் சொல்லப்போனால் சரண் விடுப்பு சலுகை கடந்த ஐந்து ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருக்கின்றதை உண்மையிலேயே நாங்கள் நடத்திய போராட்டத்தின் காரணமாக அன்றே முதலமைச்சர் அவர்களை எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒன்பது அறிவிப்புகளை அவர் அறிவித்து சட்டமன்றத்தில் விதி நூற்றி பத்தின் கீழ் அறிவித்தார்கள். அந்த ஒன்பது முத்தான அறிவிப்புகளை அறிவித்ததற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல அரசு அலுவலர்கள் இறந்துவிட்டால் விபத்து காப்பீடாக ரூபாய் ஒரு கோடி வழங்கப்படும் என்று ஒப்பந்தத்தை கையெழுத்து கைய கையொப்பமிட்டு ஆறு வங்கிகளில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அது ஒரு வரப்பிரசாதமான திட்டமின் அடிப்படையில் இதற்கான முழு முயற்சி எடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கும் இந்த மாநில பொதுக்குழு கூட்டம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அதே போல கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தில் ஏராளமான குளறுபடிகள் தொடர்ந்து நிலவி வருகிறது. அதையெல்லாம் முழுமையாக திருத்தம் செய்வதோடு அது நேரடி வாரிசு இல்லாத இடங்களில், அதாவது மருமகனோ மருமகளோ கூட இந்த கருணை அடிப்படை பணி நியமனத்தில் பணி நியமனம் பெறலாம் என்று விதி திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்காகவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை பொதுக்குழு கூட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தின் சார்பாக இருபத்தி ஒன்பது தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கின்றோம். அது முக்கியமான விஷயங்களாக இருபத்தி ஒரு மாத ஊதிய குழு நிலுவையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் விரைவில் அறிவிப்பார்கள் என்று நம்புகின்றோம். அதேபோல மருத்துவ காப்பீடு திட்டத்தில் ஏராளமான குளறுபடிகள் நிலவுகின்றது. அதை முழுமையாக அரசே ஏற்று நடத்திட வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் சத்துணவு, அங்கன்வாடி, ஊர்ப்புற நூலகர்கள், என்எம்ஆர் பணியாளர்கள், எம்ஆர்பி செவிலியர்கள், கொசுப்புழு ஒழிப்பு பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், பண்ணை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், துப்புரவு காவலர்கள், இதை போன்று ஏராளமானவர்கள் பணி நிரந்தரம் செய்து காலமர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகள் தொடர்ந்து இன்றும் நிலுவையாக இருக்கின்ற காரணத்தினால் இது தேர்தல் வாக்குறுதியில் அளித்த கோரிக்கையின் அடிப்படையில் அதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி அது நிச்சயமாக வழங்குவார் என்று நம்புகின்றோம். வழங்க வேண்டிய இந்த பொதுக்குழு கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறது. உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது தீர்மானங்கள் இப்பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நூற்றி ஐந்து ஆண்டுகள் பாரம்பரியமிக்க சங்கம். இந்த தேர்தல் என்பது மற்ற ஒரு சில சங்கங்களில் எல்லாம் முழுமையாக அந்த தேர்தலை ஒரு மாநில பொதுக்குழு கூட்டத்திலோ அந்த ஆர்ஜிபி என்ற பிரதிநிதித்துவ பேரவையிலேயோ அறிவிப்பார்கள். நாங்கள் முறையாக தேர்தல் திருவிழா போல வட்டக்கிளை தேர்தல் பேரவை என்பது கூட்டி அந்த வட்டக்கிளையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் தேர்வு செய்வோம். அதே போல மா மாவட்டத்துடைய தேர்தல் பேரவை கூட்டத்தை கூட்டி மாவட்டத்திற்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் தேர்வு செய்வோம். அதே போல மாநில தேர்தல் பேரவையில் ஏறக்குறைய வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு திருத்தம் செய்யப்பட்டு வாக்கா இறுதியாக வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டு அதன் பிறகு தேர்தல் அறிவிப்புகள் முறையாக செய்யப்பட்டு வேட்புமனு வழங்கப்பட்டு வேட்புமனு பெறப்பட்டு அதை பரிசீலனை செய்து வாபஸ் முடிந்த பிறகு இறுதி வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்படும். அதில் போட்டி இல்லாமல் இருந்தால் மட்டுமே முறையாக அந்த தேர்தல் நடந்த காரணத்தினால்தான் அரசு அரசிடம் நாங்கள் முழுமையாக அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும். ஆகவே தமிழ்நாடு அரசு ஒன்றியத்தினுடைய தேர்தல் என்பது ஒரு பாரம்பரியமிக்க இந்த தேர்தல் ஒரு தேர்தல் திருவிழாவாக ஜனநாயக முறைப்படி சிறப்பான தேர்தலாக ஏறக்குறைய நூற்றி ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வருகிறோம் என்பதுதான் மிகப்பெரிய சிறப்பு.